வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தொடர்ச்சியாக கைதாகவுள்ள பிள்ளையானின் சகாக்கள் இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து நடவடிக்கை. காவல்துறையினரால் துரத்திச் செல்லப்பட்டு உயிரிழந்துள்ள குடும்பஸ்தர் வவுனியாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள சம்பவம். வைத்தியசாலையில் தனது மகனின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய தந்தை வீதி விபத்தில் பலியாகிய துன்பியல். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சட்டசபை தேர்தல் அமையும் நம்பிக்கை வெளியிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி. இஸ்ரேலில் தோண்டி எடுக்கப்படும் சடலங்கள் பழி தீர்க்கும் ஈரான்.
தொடர்பென விரிவான செய்திகள். பிள்ளையான் என அழைக்கப்படும் சிவநேசத்துரை சந்திரகாந்தனின் முக்கிய சகாவான இனிய பாரதி கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அந்த கைதுக்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. இந்த நிலையில் தற்போது பல அரசியல் பிரமுகர்களின் முதற்கட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் விடுதலை புலிகள் கருணா பிளவின் பின்னர் அம்பாறை, திருகோணமலை, மட்டக்களப்பு மாவட்டங்கள் பெரும் அச்சத்திற்குரிய மாவட்டங்களாக அந்த காலத்தில் காணப்பட்டன. அந்த காலப்பகுதியில் மக்களுக்காக உண்மையை பேசியவர்கள் இலக்கு வைக்கப்பட்டார்கள். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பிலிருந்து கருணா வெளியேறிய பின் கிழக்கில் துணை ராணுவ குழுவாக செயற்பட்டு வந்த கருணா குழுவின் அம்பாறை மாவட்ட முக்கியஸ்தரான இனிய பாரதி அவரது சகாவான பிள்ளையானால் வழங்கப்பட்ட வாக்குமூலத்தை அடிப்படையாக கொண்டு கைது செய்யப்பட்டுள்ளார். கிழக்கில் இடம்பெறும் கைதுகள் தமிழ் மக்களிடையே ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அண்மையில் இடம்பெற்ற இனிய பாரதி மற்றும் அவரது சகாக்களை தொடர்ந்து இன்னும் கைதுகள் இடம்பெற இருப்பதாக உள்ளக தகவல்கள் உலாவிக் கொண்டிருக்கின்றது. அம்பாறை மாவட்டத்தில் ஆயுத கலாசாரம் உச்சம் பெற்றிருந்த அந்த நாட்களில் இனிய பாரதி நிகழ்த்தியதாக சொல்லப்படும் கொலைகள், கடத்தல்கள் தொடர்பாகவும் மேலதிக விசாரணைகள் இடம்பெறுவதாகவும் இதன்போது துணையாக இருந்தவர்களை கைது செய்யப்படுவதாகவும் கூறப்படுகின்றது. இந்த விசாரணைகளில் பிள்ளையானின் வாக்குமூலம் ஒரு முக்கியமான அரசு சாட்சியமாக இருக்கலாம் என்று நம்பப்படும் நிலையில் உண்மையில் இனிய பாரதிக்கு பின் கைதுகள் தொடருமா என்ற கேள்வி தற்போது எழுந்துள்ளது.
வவுனியாவில் காவல்துறையினர் துரத்திச் சென்றதில் நபரொருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவ இடத்தில் நின்ற பொதுமக்கள் நீதிபதி வருகை தர வேண்டும் என்று வலியுறுத்தி காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் சடலம் அங்கிருந்து வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டுள்ளது. குறித்த சம்பவத்தால் அந்த பகுதியில் பெருமளவான காவல்துறையினர் குவிக்கப்பட்டதுடன் விசேட அதிரடிப்படையினர், கலகத்தடுப்பு காவல்துறையினர் களம் இறக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
வவுனியா கூமாங்குளம் பகுதியில் நேற்றிரவு போக்குவரத்து காவல்துறையினர் துரத்திச் சென்றமையால் நபர் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக பலியாகியுள்ளார். நேற்றிரவு பத்து மணியளவில் கூமாங்குளம் மதுபான விற்பனை நிலையம் அமைந்துள்ள வீதியில் இரண்டு மோட்டார் சைக்கிள்களில் காவல்துறையினர் சென்றுள்ளனர். இதன்போது அந்த வீதியால் மோட்டார் சைக்கிளில் வந்து கொண்டிருந்த நபர் ஒருவரை துரத்திச் சென்றதுடன் அவரது வாகன சக்கரத்தின் தடையினை ஏற்படுத்தியதாக ஊர் மக்கள் தெரிவிக்கின்றனர். இதனால் நிலை தடுமாறி கீழே விழுந்த குறித்த நபர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்துள்ளார். இதனை அவதானித்த இளைஞர்கள் மற்றும் ஊர் மக்கள் ஆத்திரமடைந்து போலீசாரின் இரண்டு மோட்டார் சைக்கிள்களையும் ஒரு வாகனத்தையும் சேதப்படுத்தினர். அடாவடியான இந்த செயற்பாட்டிற்கு நீதி கிடைக்க வேண்டும் என தெரிவித்ததுடன் காவல்துறை உத்தியோகத்தர் ஒருவரை நீண்ட நேரமாக சிறைப்பிடித்து வைத்தனர். இதனால் குறித்த பகுதியில் குழப்ப நிலை ஏற்பட்டது. உயிரிழந்தவரின் சடலத்தை அகற்றுவதற்கு மறுப்பு தெரிவித்த இளைஞர்கள் நீதிபதி இங்கு வர வேண்டும், வந்த பின்னரே சடலத்தை அகற்ற அனுமதிப்போம் என தெரிவித்தனர். இதனால் காவல்துறையினருக்கும் இளைஞர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் இடம்பெற்றது. இந்த நிலையில் வவுனியா சிரேஷ்ட காவல்துறை அத்தியட்சகர் சம்பவ இடத்திற்கு வருகை தந்ததுடன் இந்த மரணத்தை கொலை வழக்காக பதிவு செய்து அதனுடன் தொடர்புடைய சந்தேக நபர்களை விசாரிப்பதாக தெரிவித்ததுடன் சடலத்தை அகற்றுவதற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு தெரிவித்திருந்தனர். இதற்கு எதிர்ப்பு தெரிவித்த பொதுமக்கள் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லை, நீதிபதி இங்கு வர வேண்டும் என விடாப்பிடியாக நின்றனர். இதனால் குறித்த பகுதியில் கலவரம் ஒன்று ஏற்படுவதற்கான நிலைமை ஏற்பட்டிருந்தது. இந்த நிலையில் திடீர் மரண விசாரணை அதிகாரி சம்பவ இடத்திற்கு வருகை தந்து மரணம் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்துள்ளார். இதனையடுத்து பொதுமக்களின் கடும் எதிர்ப்பிற்கு மத்தியில் சடலம் அந்த பகுதியில் இருந்து அகற்றப்பட்டு காவல்துறையினரின் வாகனத்தில் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டது. உயிரிழந்தவர் கூமாங்குளம் பகுதியைச் சேர்ந்த ராமசாமி அந்தோணி பிள்ளை, வயது ஐம்பத்து எட்டு என்று தெரிவிக்கப்படுகின்றது.
மன்னாரில் இடம்பெற்ற விபத்தில் உயிரிழந்த சிறுவனின் உடலை குறித்த விபத்தில் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வரும் குறித்த சிறுவனின் தந்தை இறுதியாக பார்க்கும் புகைப்படம் வெளியாகி பலரையும் சோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளது.
மன்னார் நானாட்டான் பிரதான வீதி நறுவிலிக்குளம் பகுதியிலிருந்து மோட்டார் சைக்கிளில் தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய நான்கு பேரும் நேற்று முன்தினம் மாலை நானாட்டான் நோக்கி மோட்டார் சைக்கிளில் பயணித்துக் கொண்டிருந்த போது நானாட்டான் பிரதான வீதியூடாக மன்னார் நோக்கி பயணித்துக் கொண்டிருந்த வட்டாரக வாகனம் மோட்டார் சைக்கிளுடன் மோதி விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிய வருகின்றது. இதன்போது மோட்டார் சைக்கிளில் பயணித்த தந்தை, தாய், மகன் மற்றும் மகள் ஆகிய நான்கு பேரும் பலத்த காயங்களுடன் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டனர். எனினும் பலத்த காயங்களுக்குள்ளான நான்கு வயதுடைய சிறுவன் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். பலத்த காயமடைந்த தந்தை, தாய் மற்றும் பன்னிரண்டு வயதுடைய சிறுமி ஆகிய மூவரும் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் குறித்த பன்னிரண்டு வயதுடைய சிறுமி மேலதிக சிகிச்சைகளுக்காக யாழ்ப்பாணம் வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
இந்த நிலையில் குறித்த நான்கு வயதுடைய சிறுவன் உயிரிழந்த சம்பவம் தந்தைக்கு தெரியாத நிலையில் நேற்றைய தினம் மகன் இறந்த செய்தியை தந்தையிடம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் பலத்த காயங்களுக்குள்ளாகி சிகிச்சை பெற்று வரும் தந்தை எழுந்து நடக்க முடியாத நிலையில் தனது நான்கு வயதுடைய மகனுக்கு வைத்தியசாலையில் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தியுள்ளார். உயிரிழந்த சிறுவனின் சடலம் இறுதி கிரிஜைகளுக்காக உறவினர்களிடம் கையளிக்கும் முன்னர் வைத்தியசாலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வரும் தந்தைக்கு காண்பிக்கப்பட்ட நிலையில் தனது மகனின் உடலை தடவி தந்தை அஞ்சலி செலுத்தியுள்ளார். குறித்த புகைப்படம் அனைவரையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது.
வெள்ளை மாளிகையுடன் நேரடியான தொடர்புகளை ஏற்படுத்திக் கொண்டு அமெரிக்கா விதித்துள்ள வரி சலுகைகள் இன்னும் குறைந்த மட்டத்தில் பெறுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
அமெரிக்கா இலங்கைக்கான தீர்வை வரியை நாற்பத்தி நான்கு சதவீதத்திலிருந்து முப்பது சதவீதமாக குறைத்தமை சிறந்ததொரு விடயம் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இலங்கையின் ஏற்றுமதிகளில் இருபத்தாறு தசம் நான்கு சதவீத பங்களிப்பை பெற்றுத்தரும் நாடாக அமெரிக்கா திகழ்ந்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குறிப்பாக ஆடைத்துறையில் அறுபது சதவீத ஏற்றுமதி நாடாகவும் அமெரிக்கா இருந்து வருகிறது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் ஏற்றுமதி போட்டியாளர்களாக இருந்து வரும் நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கை பெற்ற வரிச்சலுகை நியாயமானதா என்பது தொடர்பில் ஆராய வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அமெரிக்கா விதித்துள்ள வரிச்சலுகைகளை இன்னும் குறைந்த மட்டத்தில் பெறுவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார்.
கையூட்டல் மற்றும் ஊழல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் ஆணைக்குழுவால் முன்னெடுக்கப்பட்டு வரும் விசாரணைக்கமைய முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கொழும்பு மேலதிக நீதவான் ஹர்ஷன கெகுனுவல முன்னிலையில் ஆணைக்குழு அதிகாரிகள் இந்த கோரிக்கையை முன்வைத்துள்ளனர்.
ஆணைக்குழுவில் முன்னிலையாகி விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பதை ராஜித சேனாரத்ன தொடர்ந்து மறுத்து வருவதால் அவருக்கு எதிரான பிடியாணையை பிறப்பிக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரப்பட்டுள்ளது. எனினும் பிடியாணை பிறப்பிக்கப்பட வேண்டுமாயின் விசாரணைகளுடன் தொடர்புடைய அறிக்கைகள் நீதிமன்றிற்கு சமர்ப்பிக்கப்பட வேண்டும் எனவும் விசாரணை அறிக்கையை ஆராயாமல் உத்தரவுகளை பிறப்பிக்க முடியாது எனவும் நீதவான் அறிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்னவை கையூட்டல் மற்றும் ஊழல் தொடர்பில் விசாரணைகளை மேற்கொள்ளும் ஆணைக்குழு கைது செய்வதில் எவ்வித சட்ட சிக்கல்களும் இல்லை என நீதவான் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் தமது கோரிக்கை தொடர்பான முழு அறிக்கையையும் நீதிமன்றிற்கு சமர்ப்பிப்பதாக ஆணைக்குழுவின் அதிகாரிகள் நீதிமன்றில் அறிவித்துள்ளனர்.
பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்கு இலங்கைக்கு முழுமையான ஆதரவை ரஷ்யா வழங்கும் என்று ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்கே லாவ்ரோவ் உறுதியளித்துள்ளார். Sri Lanka வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்கே லாவ்ரோவுக்கும் இடையிலான சந்திப்பின் போது இவ்வாறு உறுதியளிக்கப்பட்டது.
ரஷ்யாவின் நம்பத்தகுந்த பங்காளி நாடாக இலங்கை திகழ்வதாகவும் இரு நாடுகளுக்கு இடையிலான நீண்டகால வரலாற்று தொடர்புகளை மேலும் வலுப்படுத்துவதற்கு தாம் தயாராக இருப்பதாகவும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்கே லவ்ரோவ் உறுதியளித்துள்ளார். மலேசியாவின் கோலாலம்பூர் நகரில் நடைபெற்ற தென்கிழக்காசிய நாடுகளின் கூட்டிணைவில் அமைச்சர் மட்ட நிகழ்வுகளின் ஓரங்கமாக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திற்கும் ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் செர்கே லவ்ரோவுக்கும் இடையிலான சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போது இலங்கை ரஷ்ய நல்லுறவில் அழுத்தங்களை தோற்றுவித்திருக்கும் விடயங்கள் மற்றும் சர்வதேச அரங்கில் இரு நாடுகளுக்கும் ஒருங்கிணைந்து செயற்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் என்பன தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது கருத்து வெளியிட்ட ரஷ்ய வெளிவிவகார அமைச்சர் பிரிக்ஸ் அமைப்பில் இணைவதற்கான விருப்பத்தை வெளிப்படுத்தி கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் இலங்கையினால் அனுப்பி வைக்கப்பட்ட கடிதம் தொடர்பில் தனது நன்றியை வெளிப்படுத்தினார். இது வரவேற்கத்தக்க நகர்வு எனவும் இந்த விடயத்தில் இலங்கைக்கு முழுமையான ஆதரவை வழங்குவதற்கு ரஷ்யா தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். அவரை தொடர்ந்து கருத்து வெளியிட்ட அமைச்சர் விஜித ஹேரத் பொருளாதார நெருக்கடியின் போதும் ஏனைய சந்தர்ப்பங்களிலும் இலங்கைக்கு ரஷ்யா அளித்து வரும் தொடர் ஆதரவுக்கும் நீண்ட காலமாக பேணி வரும் வலுவான நட்புறவுக்கும் நன்றி தெரிவித்தார்.
திருகோணமலை கிண்ணியா நகர சபையானது பாரிய நிதி நெருக்கடியில் முப்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு மேல் கடன் பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயம் ஒரு நகரசபையின் உறுப்பினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது.
கிண்ணியா நகர சபைக்கான புதிய தவிசாளர் தெரிவானது கடந்த மாதம் பதினேழாம் திகதி இடம்பெற்றது. கழிவகற்றல், மின்குமிழ்களை பழுது பார்த்தல், கான்களை துப்புரவு செய்தல் போன்ற பிரதான பணிகள் கூட கிண்ணியா நகர சபை மிகவும் மந்தகதியிலேயே தொழிற்பாடுகள் நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. தற்போது சுமார் முப்பத்தெட்டு லட்சம் ரூபாய்க்கும் மேற்பட்ட கடன் சுமையோடுதான் புதிய தவிசாளர் எம் எம் மஹ்தி தலைமையிலான புதிய சபை பொறுப்புகளை சுமந்திருப்பதாக பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு நகர சபையின் உறுப்பினரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிண்ணியா நகர சபைக்கு இவ்வாறான நிலைமை ஏற்பட காரணம் என்ன, யாரால் ஏற்பட்டது என மக்கள் அறிந்து கொள்ள எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையிலிருந்து கொழும்பு நோக்கி சென்ற இரவு தபால் தொடருந்தில் மோதுண்ட ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
குறித்த விபத்து சம்பவம் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இதன்போது நாற்பது வயதுடைய தொண்டைமானாறு பகுதியைச் சேர்ந்த ஒருவரே உயிரிழந்துள்ளார். மது போதையில் வீழ்ந்த நிலையில் தொடருந்துடன் மோதியே அவர் உயிரிழந்திருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகிக்கின்றனர். இந்த நிலையில் கிளிநொச்சி காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ்நாட்டில் நடைபெற இருக்கும் சட்டசபை தேர்தல் வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் இருக்கும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். திமுக அரசு ஏமாற்றும் அரசியலை தொடர்ச்சியாக முன்னெடுப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
தேர்தல் வாக்குறுதியான ஐநூற்று இருபத்தி நான்கு வாக்குறுதிகளில் பல வாக்குறுதிகளை திமுக அரசு நிறைவேற்றவில்லை எனவும் எழுபத்தைந்து சதவீத வாக்குறுதிகளை நிறைவேற்றப்பட்டதாக முழு பூசணிக்காயை சேற்றில் திமுக மறைப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எரிவாயு சிலிண்டருக்கு ரூபா நூறு மானியம் கொடுப்பதாக ஸ்டாலின் ஏமாற்றியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மாணவர்களின் கல்விக்கடன் ரத்து செய்யப்படவில்லை எனவும் நீட் தேர்வு ரத்து செய்யப்படாததால் மாணவர்கள் உயிர் நீத்ததுதான் மிச்சம் எனவும் சாடியுள்ளார். திமுக குடும்பத்தில் இருப்பவர்கள்தான் ஆட்சியில் பொறுப்புக்கு வர முடியுமா எனவும் திமுகவில் நடப்பது மன்னர் ஆட்சியா எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் தேர்தலாக சட்டசபை தேர்தல் இருக்கும் எனவும் உறுதிபட தெரிவித்துள்ளார். விவசாயிகளை பாதுகாக்கும் அரசாக அதிமுக இருந்ததாகவும் திமுக ஆட்சியில் விவசாயிகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டினார். திமுகவின் ரூபா ஆயிரம் உரிமை தொகையை நம்பி நாங்கள் தரவிருந்த ஆயிரத்து ஐநூறு ரூபாவை தவறவிட்டதாகவும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் பெண்கள் மனநிறைவு பெறும் வரை உதவித்தொகை வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே கல்விக்கு முக்கியத்துவம் தந்தது அதிமுக தான் எனவும் கல்விக்கு முக்கியத்துவம் தராதது திமுக எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர் பதற்றம் தொடர்ந்தும் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதல்களில் இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இஸ்ரேல் மீதான ஈரான் தாக்குதல்களில் இறந்தவர்களின் எண்ணிக்கை இருபத்தைந்தாக உயர்ந்துள்ளதாகவும் கடந்த சில மணி நேரங்களில் மாத்திரம் எட்டு பேரின் சடலங்கள் மீட்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இன்று அதிகாலை மொத்தம் தொன்னூற்றி இரண்டு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேலிய காவல்துறையினர் மற்றும் மீட்புப் பணியாளர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த வெள்ளிக்கிழமை ஈரானின் மூத்த ராணுவ அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் படுகொலை செய்யப்பட்டதற்கு பழிவாங்கும் விதமாக இஸ்ரேலுக்கு எதிராக ஈரானிய குண்டுவீச்சுகள் தொடங்கி இன்று வரை தாக்குதல்கள் மேற்கொள்ளப்படுகின்றன. இஸ்ரேலிய ராணுவம் அதன் எக்ஸ் தளத்தில் இஸ்ரேல் அரசின் எல்லைக்கு எதிராக ஈரானிலிருந்து ஏவப்பட்ட ஏவுகணைகள் கண்டறியப்பட்டதைத் தொடர்ந்து பல பகுதிகளில் பாதுகாப்பு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டதாக பதிவிட்டுள்ளது. அத்துடன் ஈரானின் அச்சுறுத்தலை அகற்றவும் தேவையான இடங்களில் இடைமறித்து தாக்கவும் பணிபுரியும் போது மக்கள் உள்நாட்டு முன்னணி கட்டளையின் அறிவுறுத்தல்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும் என்று இஸ்ரேலிய ராணுவம் அழைப்பு விடுத்துள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தொடர்ச்சியாக கைதாகவுள்ள பிள்ளையானின் சகாக்கள், இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து நடவடிக்கை. காவல்துறையினரால் துரத்திச் செல்லப்பட்டு உயிரிழந்துள்ள குடும்பஸ்தர், வவுனியாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ள சம்பவம். வைத்தியசாலையில் தனது மகனின் உடலுக்கு அஞ்சலி செலுத்திய தந்தை, வீதி விபத்தில் பலியாகிய துன்பியல். வாரிசு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் சட்டசபை தேர்தல் அமையும் நம்பிக்கை வெளியிட்டுள்ள எடப்பாடி பழனிசாமி. இஸ்ரேலில் தோண்டி எடுக்கப்படும் சடலங்கள், பழி தீர்க்கும் ஈரான்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.